எதற்காகவும் செய்ததில்லை. சீட்டுக்கோ நோட்டுக்கோ பேரம் நடந்திருக்கிறது, படிந்ததில்லை. அப்படிப்பட்ட நாங்கள் ஒன்றை தேர்வு செய்கிறோம் என்றால் ஆய்ந்து தெளிந்து ஒரு முறைக்கு நூறு முறை இல்லை, இருநூறு முறை இல்லை, இரண்டாயிரம் முறை சிந்தித்து இது சரியாக இருக்கும். இந்த நிலப்பரப்பில் பொறுக்கி பொறுக்கி எடுத்தால், நீங்கள் ஆகச் சிறந்த பெண் மக்களை தேர்வு எடுத்தால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற என் தங்கைகளாகத்தான் இருப்பார்கள். அதில் ஒருத்தியைத்தான் நிறுத்தியிருக்கிறேன். அவர் சொன்னால் பாருங்க, தருமபுரி அவள் தொகுதி இல்லை. தருமபுரியில் முதலில் என் மகள் வித்யாவைத்தான் நான் நிறுத்த போனேன். அவளிடத்துல கேட்டேன், சித்தப்பா அங்க ரொம்ப அடர்த்தியா சாதிய உணர்வு இருக்கும், அங்க போய் நான் நிற்கிறது சரியா இருக்காது சித்தப்பா, நான் வேற தொகுதியில் நிற்கிறேன்னா சரி நீ கிருஷ்ணகிரியில் நின்னுன்னா அப்புறம் என் தங்கச்சி நிறுத்தினேன். இப்ப வீரபாண்டி வேற ஆள் தொகுதி இல்லை, அவ சொந்த தொகுதி, அவ திருமணமாகி போனதா விழுப்புரம், அதனால இங்கேயே நில்லுன்னு. இதுல வென்றாலும் இருபத்தாறுல போட்டிடுவா, எப்படி பார்த்தாலும் இருபத்தாறுலயே அவ விக்கிரவாண்டியில அபிநயா தான் போட்டிடுவா. எந்த வேலையை யாருக்கு செய்தனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் உடல்ல வள்ளுவ பெருமானார் சொன்னது எனக்காகத்தான். இதனால அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், இங்கே பேசிய என் தங்கைகள்லாம் குறிப்பிட்டார்கள், ஜெனிஃபர் எல்லாம் அதுக்கு முன்னாடி பேசிய என் தங்கைகள் எல்லாம் குறிப்பிட்டார்கள், என் தங்கை ரத்னா எல்லாம் குறிப்பிட்டார்கள். ஒரே ஒரு தொகுதி, அது மீதி இருக்கிறது ரெண்டு ஆண்டு காலம். இந்த ரெண்டு ஆண்டு காலத்துல ஒருத்தர் சேர்க்கி வச்சு போய் உள்ள என்ன பண்ண போறாங்க அப்படின்னு என் தங்கை அபிநய சொன்ன மாதிரி, அந்த ஊழல் கூட்டத்துல இன்னொரு ஒருத்தர் அனுப்புறதுக்கு பதிலா அந்த ஊழலை ஒழிக்க போராடுகிற ஒரு கூட்டத்துல ஒருத்தர் அனுப்பி பாருங்களேன். நீங்க ஒரே ஒரு மகள் என்று நினைக்காதீர்கள், ஒரு வண்டி நிறைய குப்பை, அதை கொளுத்துவதற்கு எவனும் வண்டி நிறைய நெருப்பை எடுத்துக்கொண்டு போவதில்லை. பெற்றோர்களே, பெருமக்களே, உடன் பிறந்தார்களே, ஒரு தீப்பட்டி ஒரு தீக்குச்சி தான். அந்த தீக்குச்சி தான் இந்த தீக்குச்சி. பத்த வையுங்கள், ஒரு புரட்சி தீயை கொளுத்தி விடுங்கள். புரட்சி எப்படி? ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கும், ஒரு புள்ளியிலிருந்துதான். என்ன பெரிய கோலம் ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கியது. என்ன பெரிய ஆலமரம் ஒரு விதையிலிருந்து தான் தொடங்கியது. என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியிலிருந்து தான் தொடங்கியது. என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்திலிருந்து தான் தொடங்கியது. கவிப்பேரரசு வைரமுத்து. அப்படி எல்லா புரட்சிகர மாறுதலும் ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கி இருக்கிறது. இந்த உலகத்தில் எதையும் தனி மனிதன் கருத்து என்று தள்ளிவித்து விட முடியாத உலகத்திலே என் அருமை பெருமக்களே, அறிவார்ந்த சொந்தங்களே, இந்த உலகத்தில் இருக்கிற இதிகாசங்கள், புராணங்கள், தத்துவங்கள், கோட்பாடுகள் எல்லாம் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். அப்படித்தான் மார்க்சியம், அப்படித்தான் லெனினியம், அப்படித்தான் பௌத்தம், அப்படித்தான் சமணம், அப்படித்தான் வைணவம், அப்படித்தான் கிறிஸ்தவம், அப்படித்தான் இஸ்லாம், எல்லாம் அப்படித்தான்.
இவர் யார் சொல்வதற்கென்று தள்ளி வைத்து விட முடியாது. இந்தியா ஒரே நாடு என்றார்கள், ஒரே தேர்தல் என்றார்கள், ஒரே ரேஷன் கார்டு என்றார்கள், நாம் இந்துக்கள் என்றார்கள், தேசிய நீரோட்டத்துக்கு கரையுங்கள் என்றார்கள், எல்லாம் சொன்னார்கள். ஒரே வரி என்றார்கள், எல்லாம் ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, எல்லாம் நாம் இந்தியர் என்றார்கள், நம்பினோம். ஆனால் ஒரிசாவை ஒரு தமிழ் மகன், நம் உறவினன் கார்த்திகேய பாண்டியன் ஆளல ஆளல ஆள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நவீன் பட்நாயக்கு அப்புறம் ஒரு தமிழர் கார்த்திகேய பாண்டியன் ஒரிசாவின் முதலமைச்சர் ஆவாரா என்று எதிர்பார்ப்பு, ஆவதற்கான வாய்ப்பு, அவ்வளவுதான். இந்த இந்திய நாட்டின் பிரதமர், இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரே நாடு என்று கூவியவர்கள், பாரத மாதாவின் புதல்வர்கள் என்று பேசியவர்கள், ஒரே வரி எல்லாம் பேசியவர்கள். ஒரிசா என்று வருகிற போது ஒரிசாவை ஒரு தமிழன் ஆள்வதா, பாய் பாய் பாண்டியா என்று பேசி தோற்கடித்தார். இப்ப தெரியுதா? அந்த இடத்தில் இந்திய தேசியம் செத்து அடக்கம் பண்ணப்பட்டது, தமிழ் தேசியம் பிறந்து எழுச்சி விட்டுச்சு, அவ்வளவுதான். அப்ப நீ இந்தியன் என்னை சொன்னது பொய், இந்தியன் என்னை சொன்னது ஏமாற்று. நீ ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரியெல்லாம் என்னை சுரண்டுவதற்கு, கொழுப்பதற்கு, வேற எதற்கு, வேற எதற்கு? ஒரிசாவை தமிழன் ஆளக்கூடாது என்றால் நீ இந்தியன் என் நிலத்துல நுழையக்கூடாதுடா. இதாண்டா என் கோட்பாடு, என் கோட்பாடு. எங்க நீ வென்று காட்டு bjp. நீ இருபத்தாறுல மொத்த கட்சியும் கூட கூட்டணி சேர்த்து நின்று பாரு, என்னை எங்க வீழ்த்தி பார்ப்போம். என்ன இயக்கத்தனம் பாருங்க.